ஸூரா அத்ததாரியாத் அத்தியாயம் ஐம்பத்து ஒன்று, மொத்த வசனங்கள் அறுபது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். வேகமாக புழுதியை பரத்துபவை மீதும் மழையைச் சுமப்பவற்றின் மீதும் எளிதாகச் செல்பவை மீதும் கட்டளைகளை பங்கிடுவோர் மீதும் சத்தியமாக நீங்கள் எச்சரிக்கப்படுவது உண்மை. அந்த தீர்ப்பு நடந்தேறும். பாதைகளை உடைய வானத்தின் மீது சத்தியமாக நீங்கள் முரண்பட்ட கூற்றில் இருக்கிறீர்கள். இதை விட்டும் திசை திருப்பப்படுபவர் திசை திருப்பப்படுகிறார். பொய்யர்கள் அழிவார்கள். அவர்கள் மயக்கத்தில் மறந்திருக்கிறார்கள். தீர்ப்பு நாள் எப்போது என கேட்கின்றனர். அவர்கள் நரகத்தில் தண்டிக்கப்படும் நாள்தான் அது. உங்கள் வேதனையை சுவையுங்கள். எதை அவசரமாக தேடினீர்களோ அது இதுவே என்று கூறப்படும். இறைவனை அஞ்சியோர் இறைவன் தங்களுக்கு வழங்கியதை பெற்றுக்கொண்டு சொர்க்கச் சோலைகளிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். அவர்கள் இதற்கு முன் நன்மை செய்வோராக இருந்தனர். இரவில் குறைவாகவே தூங்கிக் கொண்டிருந்தனர். இரவின் கடைசி நேரங்களில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். யாசிப்பவருக்கும் இல்லாதவருக்கும் அவர்களது செல்வங்களில் பங்கு இருந்தது. உறுதியாக நம்புவோருக்கு பூமியிலும் உங்களுக்குள்ளும் பல சான்றுகள் உள்ளன. சிந்திக்க மாட்டீர்களா? வானத்தில் உங்கள் உணவும் நீங்கள் வாக்களிக்கப்பட்டதும் உள்ளன. வானம் மற்றும் பூமியின் இறைவன் மீது ஆணையாக நீங்கள் பேசுகிறீர்கள் என்பது உண்மையாக இருப்பது போல் இது உண்மை. இப்ராஹீமின் மரியாதைக்குரிய விருந்தினர்கள் பற்றிய செய்தி உமக்கு கிடைத்ததா? அவரிடம் அவர்கள் வந்து சலாம் கூறிய போது அவரும் சலாம் கூறினார். அவர்கள் அவருக்கு அறிமுகம் இல்லாத சமுதாயம். தமது குடும்பத்தாரிடம் விரைந்து சென்று பொரித்த காளைக்கன்றை கொண்டு வந்தார். அதை அவர்களின் அருகில் வைத்து சாப்பிட மாட்டீர்களா என்றார். அவர்களை பற்றி பயந்தார். பயப்படாதீர் என்று அவர்கள் கூறினர். அறிவாளியான ஆண் குழந்தை பற்றி அவருக்கு நற்செய்தி கூறினர். உடனே அவரது மனைவி சப்தமிட்டவராக வந்து முகத்தில் அடித்து கொண்டு, நான் மலட்டு கிழவியாயிற்றே என்றார். அதற்கு அவர்கள், அப்படித்தான் உமது இறைவன் கூறினான், அவன் ஞானமிக்கவன் அறிந்தவன் என்றனர். தூதர்களே, உங்கள் விஷயம் என்ன என்று கேட்டார்.
வரம்பு மீறி குற்றம் புரிந்த கூட்டத்தின் மீது உமது இறைவனால் அடையாளமிடப்பட்டு சுடப்பட்ட களிமண் கற்களை எறிவதற்காக நாங்கள் அவர்களிடம் அனுப்பப்பட்டுள்ளோம் என்று அவர்கள் கூறினர். அங்கே இருந்த நம்பிக்கை கொண்டோரை வெளியேற்றினோம். முஸ்லிம்களின் ஒரு வீட்டைத் தவிர வேறு எதையும் அங்கே நாம் காணவில்லை. துன்புறுத்தும் வேதனை பற்றி அஞ்சுவோருக்கு அங்கே சான்றை விட்டு வைத்தோம். மூசாவிடமும் படிப்பினை இருக்கிறது. அவரை தெளிவான சான்றுடன் ஃபிர்அவுனிடம் அனுப்பிய போது அவன் தனது பலத்தின் காரணமாக புறக்கணித்தான். இவர் சூனியக்காரரோ பைத்தியக்காரரோ என கூறினான். எனவே அவனையும் அவனது படையினரையும் தண்டித்தோம். அவன் இழிந்தவனாக இருக்க அவர்களை கடலில் வீசினோம். ஆது சமுதாயத்திடமும் படிப்பினை உள்ளது. அவர்கள் மீது மலட்டு காற்றை அனுப்பினோம். அது எப்பொருளில் பட்டாலும் அதை மக்கிப் போனதைப் போன்று ஆக்காமல் இருந்ததில்லை. சமுது சமுதாயத்திடமும் படிப்பினை உள்ளது. குறிப்பிட்ட காலம் வரை அனுபவியுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்டது. அவர்கள் தமது இறைவனின் கட்டளையை மீறினர். எனவே அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவர்களை இடிமுழக்கம் தாக்கியது. அவர்கள் எழுந்து நிற்கவும் சக்தி பெறவில்லை. அவர்கள் உதவி பெறுவோராகவும் இல்லை. முன்னர் நூஹுடைய சமுதாயத்தையும் அழித்தோம். அவர்கள் குற்றம் செய்யும் கூட்டமாக இருந்தனர். நமது வலிமையால் வானத்தை படைத்தோம். மேலும் அதை நாம் விரிவுபடுத்துவோராவோம். பூமியை விரித்தோம். நாம் அழகுற விரிப்பவர்கள். நீங்கள் சிந்திப்பதற்காக ஒவ்வொரு பொருளிலும் ஜோடிகளை படைத்தோம். எனவே அல்லாஹுவை நோக்கி விரையுங்கள். நான் அவனிடமிருந்து உங்களை தெளிவாக எச்சரிக்கை செய்பவன். அல்லாஹுவுடன் வேறு கடவுளை கற்பனை செய்யாதீர்கள். நான் அவனிடமிருந்து உங்களை தெளிவாக எச்சரிக்கை செய்பவன் என்று ஒவ்வொரு தூதரும் கூறினர். இவ்வாறே அவர்களுக்கு முன் சென்றோரிடம் எந்த தூதர் வந்தாலும் பைத்தியக்காரர் என்றோ சூனியக்காரர் என்றோ கூறாமல் இருந்ததில்லை. அவர்கள் ஒருவருக்கொருவர் இது குறித்து பேச வைத்துக் கொண்டார்களா? மாறாக அவர்கள் வரம்பு மீறிய கூட்டமாவர். எனவே முஹம்மதே, அவர்களை அலட்சியம் செய்வீராக. நீர் குறை கூறப்படமாட்டீர். அறிவுரை கூறுவீராக.
அந்த அறிவுரை நம்பிக்கை கொண்டோருக்கு பயன் தரும். ஜின்னையும் மனிதனையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை. நான் அவர்களிடம் செல்வத்தை நாடவில்லை. அவர்கள் எனக்கு உணவளிப்பதையும் நான் நாடவில்லை. அல்லாஹுவே செல்வம் அளிப்பவன், உறுதியானவன், ஆற்றலுடையவன். அநீதி இழைத்தோருக்கு அவர்களின் முன் சென்ற சகாக்களின் தண்டனையைப் போல் தண்டனை உள்ளது. எனவே அவர்கள் என்னிடம் அவசரப்பட வேண்டாம். ஏக இறைவனை மறுப்போருக்கு அவர்கள் எச்சரிக்கப்பட்ட நாளில் கேடு உள்ளது.